முதல்ல குரு பகவான் நம்ம ஜென்மத்திலிருந்து முதல்ல விடுதலை பெறுகின்றார். இந்த ஆண்டு விடுதலை பெறக்கூடிய ராசிகள் முதன்மைப்படுவது எதிரான ரிஷபராசி. இது வரைக்கும் வருமானமே இல்லாமல் இருந்து வேலை இழப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் விடுதலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பணத்தை முதல் தரப்படுறார். அரசாங்க துறப்பில் இது வரைக்கும் வேலை எனக்கு நடக்கலை, எனக்கு வேலையை நான் இழந்துட்டு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் கவனத்தோடு உங்களுக்கு ப்ரொமோஷன் தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இல்லற சுகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான கேட்டகரியும் கொடுத்துரும். சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், வீடு, வண்டி, வாகனங்கள், ஐயா என்னென்ன வேணும் எல்லாமே கிடைக்க போகுது ஐயா. இந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் மட்டும், அதாவது பூர்வீக சொத்துக்கள் எதனா பிரச்சனையாக இருந்தால் அதிலிருந்து நீங்கள் வெளிப்படுவீங்க. கிருத்திகை பரவாயில்லை, ஓரளவுக்கு சமாளிச்சிட்டாங்க. இந்த முறை அரசாங்கம் அரசியல் தொடர்புகளில் முதன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், பெரிய லாபத்தை ஈட்டித் தந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் தருவதும், இந்த 2025 100க்கு 100 மார்க் வாங்கக்கூடிய நபர் யாரான்ட்டா ரிஷபராசி, ரிஷபராசி, ரிஷபராசி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் 2025. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது 2024 முடிஞ்சு 2025 நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 இந்த ரிஷபராசிக்கு என்னென்ன கொடுக்க போகுது? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு மனுஷனுக்கு தேவை கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி தான் இந்த ஆண்டு பலாபலனை நாம் முடிவு செய்ய முடியும். ஏன்னா ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், ராகு கேதுக்கள் மற்றும் குரு பகவான், இவங்க பெரிய பிளானட்ஸ் அல்லவா? இவங்களுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் நாம் எல்லா ஆண்டு பலன்களையும் சரியான முறையில் சொல்ல முடியும். ரிஷபராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி 1 2 3 4 பாதங்கள், மிருகசீரிசம் 1 2 பாதம் இந்த ரிஷபராசியில் வீட்டிற்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியில் யார் யார் எங்கெங்கே இருக்க போகிறார்? முதல்ல குரு பகவான் நம்ம ஜென்மத்திலிருந்து முதல்ல விடுதலை பெறுகின்றார். இந்த ஆண்டு விடுதலை பெறக்கூடிய ராசிகள் முதன்மைப்படுவது எதிரான ரிஷபராசி. ஜென்மகுரு விட்டு 2ஆம் இடத்துக்கு செல்வதும், இந்த ராகு கேதுகள் இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்தார் ராகு பகவான், அவர் இடம்பெயர்ந்து 10ஆம் இடத்துக்கும், இது வரைக்கும் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த கேது பகவான் 4ஆம் இடத்துக்கும் சிம்மத்துக்கு வருவதும், இது வரைக்கும் கண்ணில் இருந்தார் கேது பகவான் திருப்பி சிம்மத்துக்கு வருகிறார். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் ஆட்சி பெற்று கும்பத்தில் வீட்டிருந்த சனி பகவான் இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மாவை கொடுத்திருந்தார்ல, பணிவிடை என்று சொல்லக்கூடிய நம்ம உடல் உழைப்பு எல்லாத்தையும் வீணாக்கி வச்சிருந்த சனி பகவான் இப்பொழுது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்துக்கு இடம்பெயர்வு.
11ஆம் இடத்துக்கு வந்துடுறா சுவாமி. உங்களுக்கான ஏற்றம் தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது அமைப்பு மிகையாகாது. இந்த கிரகங்களுடைய தாக்கத்தில் தான் இந்த ஆண்டுக்கான பலாபலனை ரிஷபராசிக்கு நாம் தரப்போகிறோம். ஃபஸ்ட்டு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் இந்த கிரகங்களுடைய தாக்கத்திலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வரப்போது, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வெளியே வரப்போதும். முதல்ல எதிரானா சனி பகவானுடைய தன்மையாலையும் ராகு கேதுக்களின் தன்மையாலையும் கேதுவால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்று சொன்னால் அது மிகையாகாது. மெயினான விஷயம், நம்ம ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இடம்பெயர்ந்து வெளியே போயிருந்து ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நம்ம வெளியே வந்துடுறோம். இவங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுதுன்னா, இது வரைக்கும் வருமானமே இல்லாமல் இருந்து வேலை இழப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் விடுதலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பணத்தை முதல் தரப்படுறார். அரசாங்க துறப்பில் இது வரைக்கும் வேலை எனக்கு நடக்கலை, எனக்கு வேலையை நான் இழந்துட்டு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் கவனத்தோடு உங்களுக்கு ப்ரொமோஷன் தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஹையர் ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய கல்வி தரமாகட்டும் வேலையாகட்டும் எல்லாமே உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடையாதுங்க, முன்னேற்றம் தருங்க சனி பகவானால். ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்குற வலிவை விட சனி பகவானுடைய தன்மை அதிகமாக இருக்குது. இதை விட தன்மை அதிகமான ராகு பகவானுடைய தன்மை அதிகமாக இருக்குது. இதை விட ஹையஸ்ட்டு நிலபுலம் சேர்க்கை எதுக்கு சொன்னேன்னா, நாம் 4ஆம் இடத்தை இது வரைக்கும் அரசாங்க தரப்பில் எதனா நம்மளுக்கு பிரச்சனையோ ஒரு பேப்பர் ஒர்க்கோ சரியான முறையில் மூவிங் ஆகலைன்னா இந்த முறை நல்ல செட்டிங்கில் இந்த ஆண்டு எல்லாமே தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அங்கே அமருது. இந்த ஸ்பீச் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு 2ஆம் இடம் என்று சொல்கிறோம் இல்லை, தனவரவு தரக்கூடிய இடத்துல குரு பகவான் அமரப்போகிறார். ஐயா பகை பெற்ற வீடு தான், நான் இல்லைன்னே சொல்ல, நாம் வீட்டிலிருந்து விட பகை பெற்ற வீடு அந்த வீடு தான். அந்த இடத்துல இருந்தால் தான் அதுக்கான மதிப்பு, செல்வங்கள் சேரும். கடன் சார்ந்த விஷயத்தில் சற்று முதல்ல கலக்கடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லோன் சார்ந்த விஷயங்கள், கம்பெனி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சொந்த தொழில் எனக்கு செய்ய போகிறோமா, விவசாயம் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்க போகிறோமா, பெரிய மாற்றம், வண்டி வாகனம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, முதல்ல சந்தான பாக்கியம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலம் எதிரான இந்த 2025 கிருத்திகை நட்சத்திரம் ஹையஸ்ட்னு சொல்லும். நீங்கள் அடித்து தூள் பண்ண போகிறீங்க. ஒரே வார்த்தை, எதனா இருக்கட்டும் ஐயா, கடுமையான தாக்கமாக இருக்கட்டும், எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். மெயினான விஷயம் ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. முதல்ல சூரியனோட நட்சத்திரம் பார்த்தோம். இப்போ சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது மிகையப்படுத்த முடியாது. இந்த சனி பகவானுடைய தன்மையில் இருந்து வெளிப்படக்கூடிய ஆள் யாரானா இவங்க தான். இந்த ராகுவாலயம் கேதுவாலயம் இவங்க பீடிக்கப்பட்டாங்க. குழந்தை பேர் திருமணம் ஆகிடுச்சையா, குழந்தை பேரே கிடைக்கலன்னு சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. இந்த 2020 பஸ்டில் ஆஃபர் எதிராக கொடுக்குறான்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் உறவுகள் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் என்று சொல்லலாம். ஆஃபரான காலமே நீங்கள் எடுத்துங்க. மெயினான விஷயம் காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலத்தில் 2025 காதலுக்காக எதிர்பண்ணுக்கிறியா, வெயிட் பண்ணிக்கிறேன், திருமண உறவுகள் எனக்கு நிலைக்குமா நிலைக்காதானா முதல்ல உங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு குட் நியூஸ் எதிரான காதல் திருமணம் கைகூடும். உடனே அதுக்கான அடையாளமாக குழந்தை பேரு கிட்ட போகுது.
ஒரு மனுஷனுக்கு இதுதான் அன்றியமையாத உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்கிறதை விட அடுத்த கட்ட நடவடிக்கையில் நம்மளுக்கு திருமணம் சார்ந்த உறவுகள் கை கொடுக்க வேண்டும். ரோகிணியை பொறுத்த வரைக்கும் இல்லற சுகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான கேட்டகரியும் கொடுத்துரும். சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், வீடு, வண்டி, வாகனங்கள், ஐயா என்னென்ன வேணும் எல்லாமே கிடைக்க போகுது ஐயா. இந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் மட்டும், அதாவது பூர்வீக சொத்துக்கள் எதனா பிரச்சனையாக இருந்தால் அதிலிருந்து நீங்கள் வெளிப்படுவீங்க. நாம் அந்த இல்லறத்திலிருந்து நம்ம வெளிவரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். மற்றபடி எந்த தொந்தரவுலாம் கிடையாது. ஏன்னா சொந்த வீட்டில் வாழ்ந்துருந்தால் அந்த தொந்தரவு அதிகமாக இருந்திருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுருவீங்க. 80%, அதாவது 100க்கு 80 பாகம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் தொந்தரவான விஷயம், மனநிலை கூட பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மொத்த பேருக்கு இனிமேல் விடுதலை, விடுதலை, விடுதலை. மிருகசீரிசம் 1 2 பாதம் உடையவர்களுக்கு என்னென்ன கிடைக்க போதையா? இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய பாக்கியம். வேலை சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் நான் எதுவுமே சரியான முறையில் இல்லை, எனக்கு அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கலன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் டீச்சர்ஸ் ஆஃபீஸும் பேங்க் ஒர்க்கு யாரான இருக்கட்டும் ஐயா, இவங்களுக்கு கிடைக்க முடிய முதல் வேலையே வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய மாற்றம். நான் வேலையில் எனக்கு எதுவுமே ப்ரொமோஷன் இல்லை, எந்த வேலையும் கிடைக்க அமையல சாமி, சரியான முறையில் நான் டெம்பரவரியாக தான் எங்கே போனாலும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், என் நேரத்தில் எல்லாமே வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல கிடைக்கிறதே நீங்கள் ஒன்று வேலை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெடுக்கிறது, இல்லை நீங்களே கம்பெனி உருவாக்குறது. இதுதான் முதல்ல கிடைக்க போகிறது இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரி. ஏனென்றால் அந்த நட்சத்திரத்துக்கு அடிப்படை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் அவர் அமர்ந்திருந்து அந்த நட்சத்திரத்தை வரிசையில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இதோ, ஏன்னா அந்த பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்க போகுது. அந்த நட்சத்திரத்தை தொடும் பொழுதே உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுத்துரும். இந்த ஃபைனல் டச்சுன்ற மாதிரி உங்களுக்கு தேவைகள் எது எது இருக்கோ எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணும். வண்டி, வாகன போக்குவரத்துகள் எது வேணா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் முதல்ல இவங்களுக்கான அமைப்பே எதிரான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான். இந்த கமிஷன் ஏஜென்சி பெறுவது, இந்த கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய காலங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு ஏற்றம், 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 ஏற்றம். ஐயா ரோகிணி நட்சத்திரக்காரர்களை தொட்டது துலங்கக்கூடிய காலமாக வரப்போகுது ஐயா. ஏதாவது எப்படின்னா சொல்லுங்கள், நீங்கள் மைனஸ் டிகிரியிலே இனிமேல் கிடையாதுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, மைனஸே கிடையாதுங்க. தொட்டது எல்லாமே துலங்க போகிறது. இந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரங்க மொத்த பேருக்கும் இனிமேல் விடுதலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, ஐயா நான் டீ ப்ரொமோஷன் ஆகிட்டேன், என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம், ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தை கடந்திருப்பாங்க. இந்த கேது பகவான் கடக்கும் போதெல்லாம் அந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. வேலை இழப்பு, கணவன் மனைவிகள் கருத்து வேறுபாடு, தந்தையார் தாயார் உறவுதில் இருந்த இந்த பிரச்சனைகள் அனைத்துமே கலக்கம் விட்டு வெளியே வந்துட்டுருப்பாங்க. கிருத்திகை பரவாயில்லை, ஓரளவுக்கு சமாளிச்சிட்டாங்க. இந்த முறை அரசாங்கம் அரசியல் தொடர்புகளில் முதன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், பெரிய லாபத்தை ஈட்டித் தந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் தருவதும், இந்த 2025 100க்கு 100 மார்க் வாங்கக்கூடிய நபர் யாரான்ட்டா ரிஷபராசி, ரிஷபராசி, ரிஷபராசி.
எல்லா விதமான ஏற்றத்தையும் தரவல்லக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்வதால் இந்த வாய்மொழி சொல்லு என்று சொல்கிற மாதிரி அவங்களோட ஸ்பீச் ப்ரெஸ் ஆகட்டும் மீடியா ஆகட்டும் எந்த துறையில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஒரு அங்கீகாரத்தை பெற்று இவங்க பெரிய லெவலில் வருவதற்கான அடையாளம் என்று சொன்னால் அது 2025 மிகையாகாது. நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் என்று சொன்னால் ரிஷபராசிக்கு 2025. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடையான விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.